நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. மிக அருகில் இருந்தும் மிக தொலைவில் அப்படின்ற மாதிரி தான் அந்த மேட்ச் முடிஞ்சிருக்கு. மீ சிஎஸ்கேக்கு நல்லா சேஸ் பண்ணாங்க, கிட்டத்தட்ட பறிச்சிருவாங்கயா, கை கெட்டினது வாய் கெட்டலன்ற மாதிரி மேட்ச் முடிஞ்சு போயிருக்கு. பட் அட்டகாசமான ஒரு மேட்ச். Rajasthan royals குரூஷியல் மூமெண்ட்ஸ்ல பிரில்லியன்ட் ஃபீல்டிங் பண்ணி அற்புதமான கேச்சஸை பிடிச்ச மேட்சையும் பிடிச்சிட்டாங்க. வாழ்த்துக்கள் ஆர்ஆர். பேட் லக் சிஎஸ்கே நம்ம சொல்லி ஆகணும். இந்த போட்டியை நம்ம ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா ஒன்னே ஒண்ணுதான், ஒரே ஒரு Sixer தான் வித்தியாசம். எங்க ஆறு ரன்ல தோத்தாங்க. அந்த ஆறுன்றது என்ன ஒரு Sixer அப்படின்ற போது rajasthan royals அடித்த சிக்ஸரின் எண்ணிக்கை நைன் அண்ட் சிஎஸ்கே அடித்த சிக்ஸர்களின் எண்ணிக்கை எட்டு. அந்த ஆறு ரன் தான் கடைசியில சிஎஸ்கே காலவாரி விட்டு. சிஎஸ்கே நல்லா போலிங் போட்டாங்க சகோ. ஆனா நிதிஷ் ராணா என்ன பண்ணாரு பாத்தீங்கன்னா, ரொம்ப அதிரடியான ஒரு பேட்டிங். ஃபர்ஸ்ட் பவர் பிளேல ஆறு ஓவர்ல எழுபத்தி ஒன்பது ரன். இன்ஃபேக்ட் ஆர்ஆர் வந்து ஐபிஎல்லையே டாப் ஃபோர் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிரடியான பவர் பிளே ஓப்பனிங் கொடுத்துட்டாரு. ஆறு ஓவர்ல எழுபத்தி ஒன்பதுன்ற போது குறைந்தபட்சம் நீங்க எப்படி இழுத்து பிடிச்சாலுமே ஒன் எயிட்டி ஒன் நைன்டி வரா மாதிரி ஒரு ஸ்கோரை செட் பண்ணி கொடுத்துட்டாரு நிதிஷ் ராணா. அட்டகாசமான பேட்டிங். நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ் வந்து அஸ்வின் சொன்னாலே ஒரு சிம்ம சொப்பனமா இருந்திருப்பாரு. ஆனா நிதிஷ் ராணா அஸ்வின் ரொம்ப நல்லா ஆடி இருக்கு. இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து ருத்ராஜ் கேப்டனுக்கு ஒரு ஆஸ் கேப்டனா தெரியணும். நீங்க பாத்தீங்கன்னா அது நிதிஷ் ராணா வரைக்கும் ஒரு பத்து இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. அஸ்வினா ஒரே ஒரு முறை தான் அவுட் ஆயிருக்காரு, அதுவும் எஸ்டே தான் அவுட் ஆயிருக்காரு. ஒன் நைன்டி கிட்ட ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருக்காரு. அப்படின்ற போது பயங்கர அதிரடியான பேட்டிங் அஸ்வின் அகேன்ஸ்டா நிதிஷ் ராணா காமிச்சிருக்காரு டெஃபினட்டா. பட் நேற்றுக்கு அதை காமிச்சாரு. கடைசியில் அஸ்வின் அந்த விக்கெட்டை எடுத்துட்டார். பட் அவர் வேலை வந்து நீங்க என்ன பண்ணாரு, ஒரு அழகான டோட்டல் எடுத்து போய் நிற்கக்கூடிய ஒரு இடத்துல தான் விட்டுட்டு போனார். அதுக்கப்புறம் ஒரு செம்ம புல் பேக் பண்ணாங்க சிஎஸ்கே. இருந்தாலும் அந்த புல் பேக்லயே ஒரு ஒன் எயிட்டி வரக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு நிதிஷ் ராணா. சிஎஸ்கேவின் ட்ரெண்ட் போல்ட்டாக மாறிக்கொண்டிருக்கிறார் கலீல் அகமது. ஃபர்ஸ்ட் ஒரு வீடு எடுத்து கொடுக்குறாருங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு ஒரு போர் பேட்ச்ல போயிட்டு இருக்காரு. பட் கலீல் அகமது அவருடைய வேலை அழகா முதல்ல ஒரு ஓப்பனிங் கொடுத்துறாரு சிஎஸ்கேக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கதவை திறந்து விட்டோன்னே நூர் அகமது உள்ள வந்து சாமான் ஜெட்டோட உட்காந்து ஒரு செம ஸ்பெல்ல போட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. கடைசியில் அவர் கிளம்பும் போது எனக்கு பத்திரானாவும் வச்சு செஞ்சுட்டாரு. இன்ஃபேக்ட் மிடில் ஓவர்ஸ்ல இப்போ ஒரு ஒரு பேட்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிஎஸ்கே நீங்க மேட்ச் வந்து பேட்டிங்ல தான் பிரச்சனை இருந்தாலும் போலிங்ல ஒரு பேட்டர்ன் நம்ம பார்க்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஓப்பனிங்ல பிரேக் த்ரூ கொடுக்கறதுக்கான ஒரு அழகான ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், நடுவில் மிடில் ஓவர்ஸ்ல அழகா அந்த மேட்சை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு அழகான ஒரு ஸ்பின்னர், ஃபினிஷிங்ல நம்ம வழக்கம் போல இருக்கக்கூடிய பத்திரானா அப்படின்றதால இந்த இந்த டாட்ஸை நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா எல்லா இடத்துலயும் சிஎஸ்கே ஒரு சின்ன கண்ட்ரோல்ல போலிங்ல காமிக்கிறாங்க. That's a very good sign for C S K. நீங்க பாத்தீங்கன்னா கடைசி ஒரு அஞ்சு ஓவர் வந்து எக்ஸ்ட்ராடனரியா போலிங் போட்டாங்க. ஒரு கட்டத்துல டூ டுவெண்ட்டி போகுமா டூ டென் போகுமா சேஸ் பண்றதுக்கு ஐயோ என்னப்பா இரநூறு மேல போகும் போல அப்படிலாம் இருக்குன்ற போது கடைசி அஞ்சு ஓவர்ல முப்பத்தஞ்சு ரன் தான் கொடுத்தாங்க, நாலு விக்கெட்டும் எடுத்தாங்க. அதற்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா பத்திரானா என்ன போலிங் போட்டாருங்க, வேற லெவல். பதினெட்டாவது ஓவர் ஒன்று போட்டாரு பாருங்க. ரியான் பராக் ஒரு கேமியோலாம் ஆடின மாதிரி ஒரு முப்பது ரன் பிளஸ்லாம் ஆடினாரு. பட் என்ன அந்த ஓவர் பாருங்க, பதினெட்டாவது ஓவர் வேற லெவல் போலிங் அப்படின்றனால பழைய பத்திரானா நம்ம பார்த்துட்டோம். சரி, இப்போ one eighty plus C S K chase பண்ண முடியுமா அப்படின்ற போது இந்த விக்கெட்ல வாய்ப்பு இருக்கு ராஜா அப்படிலாம் நம்ம ஃபீல் பண்ணோம். பட் ஸ்டாட்ஸ் வேற கதை சொல்லுது. எனிவே அந்த ஸ்டாட்ஸ் வேற கதை சொல்லுதுன்றதை நான் கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வந்து ஆர்ஆர் வந்து மூணு இடத்துல தெரிச்சிட்டாங்க. அதுதான் CSK க்கு மிகப்பெரிய பாதகமா இருந்தது. ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜொஃப்ரா ஆர்ச்சோட அந்த போலிங் ஸ்பெல். என்ன போலிங் போட்டாருங்க. அது ப்ரீ ஷோ நீங்களாம் பாத்தீங்களான்னு தெரியல. நான் சொன்னேன் இது வந்து ரெண்டு மூணு மேட்ச் அவர் ஃபெயில் ஆயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி good players Khan fail for long time அப்படின்றனால இன்னைக்கு கொஞ்சம் he'll be raring to go. அந்த விக்கெட்லையும் கொஞ்சம் ஹார்ட் அந்த பவுன்ஸ் இருந்தது. வேற லெவல், அப்படியே கண்ணுக்கு பார்க்கறதுக்கு குளிர்ச்சியா இருந்தது அவரோட போலிங். என்னதான் நம்ம நம்ம சிஎஸ்கே ஆடினாலுமே குவாலிட்டி போலரை வந்து நம்ம அப்படியே அட்மையர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி போலிங் கொடுத்தாரு. ரச்சின் ரவீந்திரா விக்கெட் எடுத்தாரு. அது தவிர வந்து பேட்லேயே படல. இன்னொன்று வழக்கம் போல இவங்க ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த திரிபாதி தான் ஓப்பனிங் அனுப்ப போகிறோம், விட்றா பேட்டை ஒரு பத்து பால் பத்து பால்ல ஒரு இருபத்தஞ்சு முப்பது அந்த மாதிரி ஸ்டார்ட் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. பட் அவர் கஷ்டப்படுறாரு கிளியராக தெரியுது. பட் ஆர்ச்சரோட ஸ்பெல்லு அதுதான் முதல்ல ஆர்ஆர் கொடுத்த strong message. It's not gonna be easy for you guys. அடுத்த ரெண்டு ரெண்டாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திருப்பு முனையாக நான் பார்க்குறது CSK பேட்டிங்ல இந்த சிவம் துபேயோட கேட்ச், ரியான் பராக். என்ன கேட்சுங்க, ஃபென்டாஸ்டிக் கேட்ச். அது மேட்சை ப்ராபபிளி ஒரு மாதிரி ஈவன் ஸ்டீவன்ஸாக போயிருந்தது. அசரங்காவை வெளுத்து வாங்கிட்டு இருந்தாரு சிவம் துபே. அப்போ வந்து அந்த கேட்ச், இந்த ஒரு Sixer தான் வித்தியாசம். நான் சொன்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த இன்னொரு சிக்ஸர்ல சில சிக்ஸர்ஸ் அடிக்கக்கூடிய தூபேவை அப்படியே சடன் பிரேக் போட்டு அந்த சிக்ஸர்ஸ்ல இருந்து மீட்டெடுத்து கொடுத்த அந்த ஒரு அற்புதமான கேட்ச் தான் Riyan Parag. Super hats off. அதுக்கு அடுத்தது முக்கியமான மூன்றாவது திருப்புமுனை என்னன்னு பாத்தீங்கன்னா தோனியோட கேட்ச். ஒரு மாதிரி லெஃப்ட் ரைட் பாயிண்ட் ஒரு பவுண்டரி வந்திருந்தா கூட அப்பாடி இந்த சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு இருந்திருக்கும். செம்மையா போட்டாருங்க. சந்தீப் சர்மா செகண்ட் டைம் போடுற ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்பாக்கில் இந்த மாதிரி ஒரு லாஸ்ட் ஒரு போட்டு இதே மகேந்திர சிங் தோனிக்கு போட்டு மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு ஆர்ஆருக்கு. அதே மாதிரி இப்போ சந்தீப் சர்மா பழைய குதிரையா இருந்தாலும் குதிரை குதிரை தான் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காரு. அண்ட் லோ ஃபுல் டாஸ் அடிச்சாரு. என்ன கேட்சிங், ஹெட்மயர் ரெண்டாவது கேட்ச் அட்டகாசமான. இந்த கேட்சஸ் வின்ஸ் மேட்சஸ். நம்மளுக்கு அது காயம் இருக்கு இல்லையா? ஆர்சிபியோட பார்த்தோம், கையில வாங்கி வாங்கி விட்டோம். இப்போ பாருங்க ஆர்ஆர் வேற லெவலில் ஃபீல்டிங் பண்ணி கேமை வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. I think இந்த மூணு இடத்துல தான் ஆர்ஆர் வந்து பயங்கரமா ஜொலிச்சாங்க. அதன் காரணமாக அந்த ஆறு ரன் வித்தியாசத்துல வெற்றி. ருத்ராஜ் கெய்க்வாட் அட்டகாசமான இன்னொரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு. அவர் வந்து நம்பர் த்ரீ தான் ஆக போறன்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிட்டாரு சகோ. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆடுறதுக்குன்னா இங்க எங்கேயா ஸ்லாட் தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓப்பனிங்ல ஹெவி காம்பினேஷன் இருக்கு அப்படின்றனால என்னால் எங்கேயும் ஆட முடியும்னு அப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச அது சைடு அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டிங் ஆகுறவர் மேலேயும் வந்து ஆடினார்னா ஒரு ஓப்பனிங் ஸ்டார்ட்டும் கிடைக்கும் அப்படின்ற போது ஒரு இது இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க, திரிபாதி போய் பா விட்றா மச்சான், அவர் ஒரு சான்ஸ் கேமியோ மாதிரி நாங்கள் யூஸ் பண்றோம். பட் கேமியோன்றது என்னன்னா பத்து பால் இருபத்தஞ்சு அந்த ஆடக்கூடிய அதுதான் கேமியோ. இல்லை அவுட் ஆயிடணும். பத்து பால்ல பத்து பால் ஆடினீங்கன்னா குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டு, இதுதான் கேமியோவா இருக்கணும் அப்படின்றதுனால அவர் இந்த மேட்சே எடுத்தீங்கன்னா பத்தொன்பது பால்ல இருபத்தி மூணு அப்படின்றது ஒரு நார்மல் பேட்டிங் டி டுவெண்ட்டில இன்னும் power play especially. So I think Ruturaj again அவர் தனியாக அவர் மேலே அவர் மேலே ப்ரெஷர் போட்டுக்கிறார். ஃபர்ஸ்ட் சேசிங்னு சொல்றாரு, செகண்ட் நான் வந்து உள்ள வரும்போதே ஒரு five for one ten for one நான் மீண்டும் மீண்டும் வரேன்ற அவரே ப்ரெஷரை போட்டுக்கிறாரு. பட் அவங்க என்ன பண்றாங்கன்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, CSK க்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு? நான் ஒரு விஷயம் சொன்னேன், ஸ்டாட்ஸ் வேற கதை சொல்லுது அப்படின்றது. நீங்க ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் கடைசியாக நம்ம ஒன் எயிட்டி ப்ளஸ் எங்கே சேஸ் பண்ணியிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. என்ன சகோ இவ்வளோ தூரமாக சொல்கிறீங்கன்னா? ஆமாங்க, அவ்வளோ தூரமாக தான் இருந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் one eighty plus C S K chase பண்ணதே கிடையாது சக்ஸஸ்ஃபுல்லாக. இப்போ எதுக்குங்க நீங்கள் திருப்பி திருப்பி சேசிங் போகிறீங்க? இந்த மேட்ச் நீங்கள் இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்சை வின் பண்ணுறோமோ இல்லையோ, ருத்ராஜ் டாஸை வின் பண்ணிட்டே இருக்காரு. மூணு மேட்ச் டாஸ் வின் பண்ண அப்புறம் அவங்க கையை தூக்கி சொன்ன விஷயம் சேசிங் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஸ்டாட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, every time one eighty plus chase பண்ண போயிருந்தாங்கன்னா C S K has failed இந்த லாஸ்ட் சிக்ஸ் செவன் இயர்ஸ் அப்படின்ற போது எதற்காக சேசிங் சேசிங் போறாங்கன்னு புரியல. சரி, அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி சேசிங் பண்ண போறீங்க அப்படின்ற போது அவர் ப்ராப்ளம் அந்த ட்ரெண்டை நான் உடச்சு காமிக்கிறேன், ஒன் எயிட்டியும் தாண்டி நாங்கள் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பிரச்சனை ஆகுதுன்னா சகோ, நீங்க பார்த்தீங்கன்னா மற்ற டீம்ஸ்லாம் முதல் முறையாக டூ ஃபிஃப்டியை டச் பண்ணுவாங்களா, இல்லை ஏதோ ஒரு டீம் முதல் முறையாக த்ரீ ஹண்ட்ரட் டச் பண்ணுவாங்களா ipl அப்படின்னு நம்ம பேசிக்கொண்டு இருக்கும்போது சிஎஸ்கே எப்பப்பா டூ ஹண்ட்ரட் டச் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு பேட்டிங். ஸோ நீங்கள் சேஸ் தான் பண்ண போறீங்கன்ற போது ஒரு குவாலிட்டி பேட்டரை ஆட் பண்ணணும், டாப் ஆர்டரில் ஆட் பண்ணணும் ஆட் பண்ணணும். அந்த குவாலிட்டி பேட்டர் யாருன்ற பேரை நான் ஒரு ஆயிரம் வாட்டி சொல்லிட்டேன். பட் என்னவோ தெரியல, திடீரென்று எதனால் சிஎஸ்கேக்கு கான்வே மேல இவ்வளோ பெரிய நம்பிக்கை இழந்திருக்காங்கன்றது கடவுளுக்கு தான் வெளிச்சம். சில முறை என்ன ஆகும் சகோ, நீ அந்த விஷயத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு ஒரு திறமைசாலியை நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அவரை ஒதுக்கிட்டே இருந்தா கூட அந்த திறமைசாலிக்கு ஒரு டைம்ல டவுட் வந்துடும், நிஜமாவே நான் வேலைக்கு ஆக மாட்டேன் போல இருக்கு மச்சான்ற அந்த ப்ரெஷர்ல இப்ப கான்வேயை தள்ளிட்டு இருக்காங்க. மூணு மேட்சா என் பக்கம் திரும்பி கூட பார்க்கலையா, இம்பாக்ட் ஆப்ஷன்ல கூட நான் இல்லை அப்படின்ற போது இப்ப அவர் எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பாருன்றதே தெரியாது. நீங்க சொல்லலாம் அவர் இன்டர்நேஷனல் மேட்சஸ்ல பெரிய ஃபார்ம்ல இல்ல சகோன்னு. ஃபில் சால்ட் பயங்கர ஃபார்ம்ல இருந்தாரா உள்ள வரும்போது ஆர்சிபிக்கு நீங்க பாத்தீங்கன்னா கொட்டு கொட்டுன்னு கொட்டிருந்தாரு இங்கிலாந்துக்கு. ஆனா உள்ள வந்து அடிக்கிறாரு. சி இது வேற ஃபார்மேட், இந்த இடத்துல நல்லா பண்ணிருக்காரு. சிஎஸ்கேக்கு அற்புதமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. அந்த அட்மாஸ்பியருக்குள்ள உள்ள வந்திருக்காரு அப்படின்றது ஒரு யானை பலத்தோடு உள்ள வந்திருப்பாரு. இப்ப ஆனா நீ யானை இல்லையா, நீ பூனை பூனை பூனைன்னு மூணு மேட்சா உக்காத்தி வச்சனால இப்ப அவருக்கே ஒரு டவுட் வரும், அவர் நேரா வந்தோடனே பர்ஃபார்ம் பண்ண முடியுமா, அந்த மனநிலைமை இருக்காருன்றது தெரியல. பட் ட்ரிபாத்திக்கெல்லாம் மூணு மேட்ச் கொடுக்குறீங்க, ஊடாக ரெண்டு மேட்ச் கொடுக்குறீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு மேட்ச் கான்வே கொடுத்து பாருங்க. ஏன்னா நீங்க எல்லா வாட்டியும் டாஸ் வின் பண்ணி சேசிங் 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 சொல்லும்போது டாப் ஆர்டர்ல ஒரு குவாலிட்டி பேட்டர் ஆட் பண்ணணும். இன்னொரு விஷயம், நீங்க ஏன் டாப் ஆர்டர்ல ஒரு குவாலிட்டி பேட்டர் ஆட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, பவர் பிளே ததிங்கினா தோமா ஆடிட்டு இருக்கோம் சகோ. சிஎஸ்கேவோட ஆவரேஜ் பவர் பிளே ஸ்கோரே நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளதான் ஆடுறாங்க சகோ. நீங்க போன மேட்ச் பாத்தீங்கன்னா ஆர்சிபியோக நம்ம பவர் பிளே முடியும் போது தேர்ட்டி ஃபார் த்ரீ. இந்த மேட்ச் நீங்க முதல் மூணு ஓவர் எடுத்தீங்கன்னா அஞ்சு ரன்னுங்க. நம்ம இந்த மேட்ச் முதல் மூணு ஓவர்ல ஆறு ஆறு ஓவர் நம்ம சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி விக்கெட்ல அஞ்சு ரன். அதுக்கப்புறம் அப்படி இப்படியே வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டுக்கு வந்தோம். பட் போர்ல என்னங்க மற்ற டீம்லாம் வேற லெவல்ல அடிச்சிட்டு இருக்காங்க சகோ. அப்ப பவர் பிளேல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ண முடியல அப்படின்ற ரீசனுக்காகவாது நீங்க கான்வே கன்சிடர் பண்ணலாமே. இன்னொரு விஷயம் நான் சொன்னா ஒரு Sixer தான் வித்தியாசம் அப்படின்றது. ஆனா அந்த Sixer தாங்க தட்டுப்பாடா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த Sixer எது எது எந்த ஒரு சிக்ஸரா இருக்கும் அப்படிலாம் நீங்க யோசிச்சீங்கன்னா என் மைண்டுக்கு வரக்கூடியது ஓகே ஆர் ஆர் அடிச்ச கடைசி Sixer ஹெட்மயர்னு வச்சுக்கலாம். ஏன்னா எட்டு எட்டு ஈக்குவலா போயிட்டு இருக்கு, அவர் கடைசி Sixer, அதுதான் அவங்க இன்னிங்ஸோட லாஸ்ட் Sixer. ஓவர் கையில வர கேட்ச் உட்காரு, அதுக்கப்புறம் ஹெட்மயர் ஒரு சிக்ஸ் அடிப்பாரு, அந்த ஆறு ரன் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் ஓவராலா சிக்ஸர்கள் தட்டுப்பாடு இருக்கு. இப்ப நான் ஒண்ணு ஒண்ணு சொல்றேன் பாருங்க. ஓவராலா இந்த மூன்று போட்டிகளிலும் சிஎஸ்கே பேட்டர்ஸ் மொத்தமா டீமா அடித்த சிக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு பதினெட்டு சிக்ஸஸ் அடிச்சிருக்காங்க. வாவ், அப்படி வாவெல்லாம் கிடையாது. நீங்க அந்த பக்கம் ஓகே, நிக்கலஸ் பூரன் மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா பதிமூணு சிக்ஸர் அடிச்சிருக்காரு. எழுபது சதவிகிதம் ஒரு தனி மனிதனாக நிக்கலஸ் பூரன் சிஎஸ்கேவோட கம்பேர் பண்ணும்போது அவர் மட்டுமே அடிச்சிருக்காரு. ஐயோ நிக்கலஸ் பூரன் கம்பேர் பண்ணாதீங்க சகோ, அவர் வேற லெவல் பிளேயர் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? சரி, அதையும் விட்டுருங்க. அனிகேத் வர்மா, ஓ யார் அது அப்படின்றத கேக்குறீங்க சில பேர். எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்திருக்க சின்ன பையங்க, அந்த பையன் வந்து இந்த வருஷம் தான் ipl ஆடுறான். அந்த பையனே பன்னிரெண்டு Sixer அடிச்சிருக்கான். மொத்தமா ஒரு அறு எழுபது சதவிகிதம் சிஎஸ்கே மொத்தமா அடிச்ச சிக்ஸஸை ஒரு சின்ன பையன் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல அடிச்சிருக்கான் பன்னிரெண்டு பன்னிரெண்டு சிக்ஸஸ். எனக்கு என்ன தோணுதுன்னா, நிதிஷ் ராணா நேத்தி அந்த மாதிரி வெளுத்து கட்டும் போது கூட இவரெல்லாம் ஏங்க நம்ம மெகா ஆக்ஷன்ல எடுக்கல அப்படின்ற ஒரு ஏக்கம் வருது. நீங்க பாத்தீங்கன்னா ஏன் நம்ம கண்ணில் ஒரு நிதிஷ் ராணா படல, ஆர் இந்த மாதிரி ஒரு அனிகேத் வர்மா படல, ஆனா நம்ம கண்ணில் கண்ணில் பட்டது ஏன் ஒரு தீபக் கூட ஒரு திரிபாதி தான் நம்ம கண்ணில் பட்டாங்களான்ற ஒரு ஏக்கமே வருது சகோ. ஓகே, ஒரே ஒரு விஷயம் நம்ம மனசை தேத்திக்கலாம். பாத்தீங்கன்னா அந்த மூணு மேட்ச்லயுமே கொஞ்சம் போராடி சூப்பரா ஒரு நல்ல ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட்டை காமிச்சது இந்த மேட்ச் தான் நான் சொல்லி ஆகணும். என்ன இருந்தாலும் பாயிண்ட்ஸ் வரல, அது வேற விஷயம். கடைசியில் ipl வந்து நீங்க நல்லா ஆடினீங்க தோத்தாலுமே உங்களை குவாலிஃபை பண்றோம்னு பண்ண மாட்டாங்க. பாயிண்ட்ஸ் போகணும், வெற்றி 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 அப்படின்னா நீங்க போக முடியும். நிறைய முறை சொல்லுவாங்க இந்த தோல்வி தான் வெற்றியின் முதல் படின்னு. அதெல்லாம் பஜனை. ஆக்சுவலி தோக்கிற விதம் தான் வெற்றியின் முதல் படி. ரொம்ப மோசமா தோத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த தோல்விகளே இன்னும் பல படி தாண்ட வேண்டி இருக்கு அப்படின்றத அர்த்தம். ஸோ அந்த போராடி வந்ததுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த மூணு மேட்ச்லேயே வந்து நீங்க மும்பை இந்தியன்ஸ்க்கு லாஸ்ட் ஓவர் வந்து ஜெயிச்சதெல்லாம் பெரிய அப்பாட்டக்கர் சேசிங்கே கிடையாது. அண்ட் இப்போ நீங்க ஆர்சிபி பாத்தீங்கன்னா மோசமான ஒரு சேசிங் அப்படின் போது இங்கேயும் பாத்தீங்கன்னா இங்க அட்லீஸ்ட் ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட் வந்தாங்க கேமுக்குள்ள. பட் மீண்டும் அதிரடியான டாப் ஆர்டரோட ஒரு துவக்கம் கிடைக்காம ஒரு பிரச்சனை இருக்க சிக்கி தவிக்கிறாங்க சிஎஸ்கே இப்போ கூட. ஆனால் சிஎஸ்கே ஹோம் கேம்ஸை வின் பண்ணி ஆகணுங்க. அதற்கான ஒரு காம்பினேஷன் வாங்க, கான்வே மாதிரி ஒரு பேட்டரி எடுத்துன்னு வாங்க. ஆனால் வந்த உடனே அடிக்கணும்லாம் எதிர்பார்க்காதீங்க. அவர் ஒரு என்கரேஜ் பண்ணுங்க. மூணு நாலு மேட்ச், முதல் மேட்சே நடந்தால் சந்தோஷம். பட் மூணு மேட்ச் தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா நல்லா ஆடக்கூடிய ஒரு அற்புதமான கிரிக்கெட்டர். அவர் மேலே வந்தாருன்னா ருத்ராஜ் மேலேயும் ப்ரெஷர் கம்மியாகும். ஓகே ருத்ராஜ் இங்க நம்பர் த்ரீயே ஆடுங்க. பட் அட்லீஸ்ட் ஓப்பனிங் ஒரு தரமான ஒரு சூப்பர் குவாலிட்டி பேட்டரை உள்ள எடுத்துன்னு வாங்க. Sixer அடிக்கக்கூடிய பேட்டராகவும் இருந்தால் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அண்ட் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சிஎஸ்கே அடுத்த மேட்ச் ஒரு ட்ரிக்கி விஷயம் இருக்கு. நீங்க பழைய டர்னிங் ட்ராக்னு போகலாம். ஆனா ஆட போறது டிசி, அந்த பக்கம் ஒரு அக்ஷர் பட்டேல், குல்தீப், அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ்லாம் இருக்காங்கன்னு சொல்லும் போது it's not gonna be easy for C S K. கொஞ்சம் ருத்ராஜ் அவருடைய கேப்டன்ஸ்ல இன்னும் ஜொலிக்க வேண்டிய ஒரு நேரம் வந்தாச்சு, தருணம் வந்தாச்சு அப்படின்றனால time is running out. C S K has to bounce back. Anyway, நன்றி சகோ, உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு, உங்களுக்கு ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, டக் டிக் டிக் எல்லாத்தையும் பண்ணுங்க. Okay, have a nice day.